நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 1 யோவான் 5:5, 6 மற்றும் 8-13 முடிய. இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார்? நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் நீரால் மட்டுமல்ல, நீராலும் இரத்தத்தாலும் வந்தவர் என தூய ஆவியார் சான்று பகர்கிறார். தூய ஆவியாரே உண்மை. தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே அவை. இம்மூன்றும் ஒரே நோக்கம் கொண்டவை. மனிதர் தரும் சான்றை நாம் ஏற்றுக்கொள்கிறோமே, கடவுள் தரும் சான்று அதைவிட மேலானது அன்றோ? கடவுள் தம் மகனுக்கு சான்று பகர்ந்துள்ளார். இறைமகன் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோர் இச்சான்றை தம்முள் கொண்டிருக்கின்றனர். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் அவரை பொய்யராக்குகின்றனர். ஏனெனில் தம் மகனை குறித்து அவர் அளித்த சான்றை அவர்கள் நம்பவில்லை. கடவுள் நமக்கு நிலை வாழ்வை அளித்துள்ளார். இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கிறது. இதுவே அச்சான்று. இறைமகனை கொண்டிருப்போர் வாழ்வை கொண்டுள்ளனர். அவரை கொண்டிராதோர் வாழ்வை கொண்டிரார். இறை மகனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளோருக்கு நிலை வாழ்வு உண்டு என நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு உங்களுக்கு இவற்றை எழுதுகிறேன். சிந்தனை. மனிதராக பிறந்த இயேசு திருமுழுக்கின் போது இறை ஆவியை ஆற்றலை பெற்று இறைமகனானார். இறைமகனின் ஆற்றலால் வல்ல செயல்கள் பல செய்தார். ஆனால் அவர் சாகும் முன் இறையாவி அவரை விட்டு நீங்கிவிட்டது. ஆகவே அவர் மனிதராக பிறந்தது போல் மனிதராகவே இறந்தார். எனவே கிறிஸ்து இறக்கவில்லை, மனிதரான இயேசுவே இறந்தார் என்று கூறி வந்தனர். இவ்வாறு சிலர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய தவறான போதனையை பரப்பிய நிலையில்தான் திருமுக ஆசிரியர் இயேசு திருமுழுக்கின் போது இறைமகனாய் இருந்தது போலவே இறக்கும் போதும் இருந்தார் என அழுத்தி கூறுகிறார். இங்கு தண்ணீர் திருமுழுக்கை குறிக்கிறது, இரத்தம் இறப்பை குறிக்கிறது. தண்ணீரால் திருமுழுக்கு பெற்ற வேளையில் தூயாவி இறங்கி வர இறைத்தந்தையே இவரே என் அன்பார்ந்த மகன் என்று கூறியபோது இயேசு இறைமகனாய் கிறிஸ்துவாய் இருந்தது போன்றே அவர் இறந்தபோதும் உண்மையில் இறைமகனாய் கிறிஸ்துவாய் இறந்தார் என்னும் கிறிஸ்துவ போதனையைதான் ஆசிரியர் அவர் நீரினால் மட்டுமல்ல இரத்தத்தாலும் வந்தவர் என இங்கு அழுத்தமாக கூறுகின்றார். எனவே நாம் ஆண்டவர் மீது முழு நம்பிக்கை வைத்து நாம் அவர் வழியில் செயல்படுவோம். அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். அவரே நம்மை ஆசீர்வதிப்பார், வழிநடத்துவார். ஆமேன்.